எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Greegio. நான் பார்த்தீங்கன்னா இப்போ கோவாவில் இருக்கேன். ஸோ இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோஸ் வந்து நான் அப்லோட் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ அதை பார்த்துட்டு வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து சவுத் கோவாவில் ஒரு ஸ்டேல இருக்கேன், அதாவது ஹாஸ்டலில் இருக்கேன். கேள்விப்பட்டிருக்கீங்க ஊஃபர்ஸ் ஹாஸ்டல்னு சொல்லிட்டு. ஸோ இதான் நம்ம டாமெண்ட்ரி. நான் உங்களுக்கு அதை சுற்றி காட்டுறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த சவுத் கோவாவில் இருக்க ஃபேமஸான ஒரு நிறைய பீச்சஸ் பக்கத்துலேயே இருக்குது. ஸோ அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்க போகிறோம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் நிறையா சுற்றி பார்க்க வேண்டிய இடங்கள் வந்து சவுத் கோவாவில் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க நமக்கு வந்து ரூமுக்குள்ளே போயிட்டு உங்களுக்கு என் ரூமை காட்டுறேன். இன்னொரு முக்கியமான இது என்னென்னா, நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பட்ஜெட்டில் தான் நான் வந்து இந்த ஃபுல் கோவா ட்ரிப்புமே பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸு இதெல்லாம் வந்து வீடியோலையும் சொல்கிறேன், கடைசியில் உங்களுக்கு வந்து மென்ஷன் பண்ணுறேன். அதை தாண்டி டிஸ்கிரிப்ஷனில் போட்டு வைக்கிறேன். வாங்க உங்களுக்கு நான் இப்போ தங்கின ஸ்டே வந்து காட்டுறேன். ஆக்சுவலாக இது பார்த்தீங்கன்னா கோவாவில் இருக்கிற ஒரு ப்ராப்பர்ட்டியை வந்து ஊஃபர்ஸ் வாங்கி அவங்க வந்து இதை வந்து ஆல்ட்ரேஷன்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா நான் தங்கியிருக்கேன் அந்த 12 பெட் டாமெண்ட்ரி. ஏன்னா டாமெண்ட்ரி தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொதுவாக வந்து விலை கம்மியாக இருக்கும், உங்களுக்கே தெரியும். ஸோ இதான் என் டாமெண்ட்ரிங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து நம்ம என்ன அது இந்த சீரீஸ் பேர் என்ன மறந்து போச்சே, நான் வெறித்தனமாக பார்த்துட்டு இருந்தேன், மறந்து போச்சு. மணி ஹெய்ஸ்ட் சீரீஸ் தீமில் தான் வந்து இது ஃபுல்லாகவே இருக்கும். ஸோ நேற்று இங்கே தங்கியிருந்தேன், இன்றைக்கி இந்த இடத்த வந்து ஆக்குபை பண்ணிட்டேன். ஆக்சுவலாக 2 நாளைக்கு முன்னாடி வந்துட்டேன். பழைய வீடியோ பார்க்குறவங்க வந்து கேட்கலாம், என்ன ப்ரோ டக்குன்னு இந்த இடத்துக்கு வந்துட்டீங்க அப்படின்னு. அந்த போட் க்ரூசிங் வந்து ஒரு சின்ன வீடியோ மாதிரி போட்டிருக்கேன். அது தாண்டினதுக்கப்புறம் பெருசாக போட் க்ரூசிங் ஒன்றும் பண்ண முடியல. ஃபுல் அண்ட் ஃபுல் அது ஸ்கேமு. அந்த வீடியோ நீங்கள் பாருங்கள். கோவா வர்றதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும், எப்படி ஸ்கேம்லேருந்து தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் வந்து அந்த ஸ்கேமில் மாட்டிக்கிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பி சவுத் கோவா வந்துட்டேன். இப்போ இருக்கிற இடம் இந்த சவுத் கோவாவில் ஏற்கனவே நான் 2 டேஸ் ஸ்பெண்ட் பண்ணிட்டேன். ரைட் பண்ணி வந்த ஒரு நாள் ஆகிப்போச்சு, அதனால் நார்மலாக அப்படியே போயிடுச்சு. நேற்று வந்தேன், மழை கொட்டோ கொட்டோ கொட்டோன்னு கொட்டி வெளியே கூட பெருசாக வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியல. இன்றைக்கி தான் அந்த வெயில் தம்பி வந்து கொஞ்சம் வந்திருக்காரு. ஸோ அது ஒரு காரணமாச்சு இன்றைக்கி எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்ட்டு இருக்கேன். மான்சூன் டைமில் வந்திருக்கேன். ஸோ இந்த மழைகள் பிரச்சனை இப்போ கொஞ்சம் அதிகமாக இருக்கீங்க. ஸோ நீங்கள் வரும்போது ப்ரீ மான்சூன் இல்லைனா போஸ்ட் மான்சூன் வாங்க. மான்சூன் டைமில் கொஞ்சம் இந்த மாதிரி மழை டிஃபிகல்ட்டிஸ்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஸ்பாட்டுக்கான கேப்பே டி ராமா பீச் அப்படின்னு சொல்கிற இடத்துக்கு வந்தாச்சுங்க. வியூ இருக்கே அட்டகாசங்க, இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு.
வெறித்தனமா உங்களுக்கு அப்படியே நிறைய வீடியோஸ் வந்து பக்கத்துலேயே உங்களுக்கு அப்படியே அட்டாச் பண்ணி அட்டாச் பண்ணி போடுறேன். ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு வியூங்க. இப்போ நம்ம வந்து பீச்சை நோக்கி போயிட்டுருக்கோம். வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா இடங்கள் பாதைகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கற்கள் நிறைந்ததாக இருக்குது, இந்த மாதிரி கல் நிறைந்ததாக இருக்குது. ஸோ அந்த ஸ்பாட்டே செம பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சுங்க. நம்ம பீச்சுக்கு போகிற வழியே ரெண்டு மதில் சுவருக்குள்ளே தான் ஏறி போகிற மாதிரி இருக்குது. இப்போ வந்து மான்சூன் சீசனாக இருந்தாலும் இந்த இடத்துல கொஞ்சம் அந்த மண்ணெல்லாம் தெரியுதுங்க. இதே நம்ம அஞ்சுனா பீச்சுன்னு சொல்லிட்டு ஒரு பீச்சுக்கு வந்து நான் வந்து போயிருந்தேன். வீடியோ போடலை, நைட்டு சும்மா போய் பார்ப்போமேன்னு சொல்லி போய் பார்த்தா பீச்சில் அந்த மண்ணலே காணோம். ஃபுல்லாக அந்த தண்ணி தான் ஏறி, ஃபுல்லாக தண்ணி ஏறி கிடக்கு. அதனால் சீசன், ஏன்னா ரெய்னி சீசனால் கடல் ஏறி போய் கிடக்கு. ஒரு நவம்பர் டிசம்பர் அந்த மாதிரி வந்தோம்னா திரும்பி ஒரு 100-200 மீட்டருக்கு வந்து அப்படியே வந்து போகும்னு சொல்கிறாங்க. இது என்னங்க, இதே ஒரு சின்ன ஹைக்கு மாதிரி தான் இருக்குது. பாதை அப்படியே கீழே இறங்கி போகுதுங்க பீச்சுக்கு. பாருங்க பீச்சுக்கு, ஏன்னா அது ஒரு கிளிஃபு மாதிரி, இது கிளிஃபாக இருக்குது. ஸோ இப்போ பீச்சுக்கு போனால் நம்ம கீழே தான் இறங்கி போகணும். இடமே நல்லா இருக்குது. அது வந்து ரிவரை வந்து சேர்ற இடம்னு நினைக்கிறேன் எங்கள். ஆமாம், அந்த ரிவர் வந்து ரிவர் தண்ணி அந்த காயல்னு சொல்லுவாங்க, அது அப்படியே போய் அந்த கடலில் சேர்ற இடம். உங்களுக்கு முன்னாடி நான் ஃபோனில் எடுத்து ஜூம் பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. அப்படியே கீழே இறங்கி வரும்போது தாங்க அதை பார்த்தேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கயாக்கிங் பண்ணுறதுக்குள்ளே கயாக்கிங் போட்டுங்க. இங்கே வந்து கொஞ்சம் கயாக்கிங் ஃபேமஸ் போல். அதனால் பாருங்கள், 2 பேர் போகிற கயாக்கிங் இது. அது பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் போகிற கயாக்கிங். வாயேகர். ஓ, இதுவும் பார்த்தீங்கன்னா அந்த 2 பேர் போகிறது. எப்படி சொல்கிறேன்னா, அங்கே ஒரு ஆள் உட்காந்துருக்க மாதிரி இங்கே ஒரு ஆள் உட்காந்துருக்க அந்த கால் இதெல்லாம் வச்சுருக்காங்க. பட் அதில் பார்த்தீங்கன்னா சின்னமாக இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் போகிறது நல்லா இருக்குது. இது வந்து சீசன் டைமில் வந்தோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். இது மான்சூன் சீசன்னால பெருசாக கூட்டம் கீட்டம் எதுவுமே கிடையாது. பட் இதே நீங்கள் வந்து சம்மர் டைமு, அப்புறம் அந்த நியூ இயர் தான் வந்து இந்த கோவாய்க்கு ஒரு பேர் போன ஒரு மந்த்துன்னு சொல்கிறாங்க. அந்த டிசம்பர்ல ஜனவரி ஆரம்பிக்குது பார்த்தீங்களா, அப்போ தான் தாறு மாதிரி தக்காளி சோறு மாதிரி இருக்குமா. இந்த பீச்சு செம்ம வைப்ரண்ட்டாக இருக்குங்க. பாருங்க, அந்த கிளிஃபு தான் அந்த கோவா பீச்சு காட் செக்ஷன்னால அந்த கிளிஃப்ஸ் எல்லாம் அப்படியே அழகாக ஃபார்ம் ஆகி சூப்பராக இருக்குது. நைஸுங்க. வந்தீங்கன்னா ஃபேமிலிஸோடு வந்தீங்கன்னா அழகாக வந்து நம்ம உக்காந்து சில் பண்ணி என்ஜாய் பண்ணலாம். பீச்சை பொறுத்த வரைக்கும் அதான் ஒன்று, தண்ணிக்குள்ள ஆட்டம் போடலாம், மணலில் ஆட்டம் போடலாம், இல்லைன்னா ஒரு அப்படியே பாயை விரிச்சிட்டு அப்படியே சாப்பாடு ஏதாவது கொண்டு வந்தோம்னா அழகாக அதை சாப்பிட்டுட்டு அப்படியே இந்த பீச்சை ரசிச்சுக்கிட்டே அப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்ணலாங்க. அதான் பீச்சோட ஒரு பெரிய மகிமை.
ஏன் இந்த இடத்துக்கு கேப்போ டி ராமா அப்படின்னு ஒரு பேர் வந்ததுக்கு ஒரு சின்ன ஒரு இதிகாசம் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராமரும் சீதையும் வந்து அந்த 14 வருட வனவாசத்தில் வந்து இந்த சைடு வந்ததாகவும் இருந்ததாகவும் லோக்கல் மக்கள்ஸ் வந்து கருதப்படுறாங்க. அது ஒரு இதாக ஹிண்ட்டாக, அதாவது ஒரு டீட்டெயிலாக இருந்துச்சு. அதனால் அவங்களுக்கு அதை பதிவு பண்ண ஆசைப்பட்றேன். அதே மாதிரி இந்த கேப்போ டி ட்ராமா, இந்த சாரி ட்ராமா இல்லை ராமா, இந்த பீச்சுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர்ட் இருக்குது. அந்த ஃபோர்ட் தான் நம்ம அடுத்து போய் பார்க்க போகிறோம். அந்த ஃபோர்ட்டும் பார்த்தீங்கன்னா போர்க்காலத்தில் வந்து பெருசாக யூஸ் பண்ணியிருக்காங்க, ஏதோ ப்ரொடெக்ஷனுக்கோ அதுக்கோ. இப்போ நம்ம அந்த இடத்த போய் பார்த்துட்டு வந்துடுவோம். பீச்சில் உங்களுக்கு பெருசாக அப்படி என்ன காட்டுறதுன்னு எனக்கு தெரியல. பீச்சு வந்தீங்கன்னா அழகாக உட்காந்து நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். கடைகளும் பார்த்தீங்கன்னா சீசன் டைமில் வந்து ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ நவம்பர் டிசம்பர்லாம் வந்தீங்கன்னா கொஞ்சம் களை கட்டும் போல் இருக்குது. இப்போ நான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஜூன் முடிஞ்சு ஜூலையில் இருக்கேன். ஸோ பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிற மாதிரி கடைகள் எதுவும் கிடையாது. மேலேயுமே கடைகள் வந்து க்ளோஸ் பண்ண தான் பட்டிருக்கு. ஸோ வந்தீங்கன்னா இந்த டைம் வந்தீங்கன்னா அழகாக வந்து அழகாக ஒரு ஆளாக உட்காந்து அந்த மாதிரி சில் பண்ணிட்டு போகலாம். அதே நீங்கள் சீசன் டைமில் வந்தீங்கன்னா நிறையா மக்கள் இருப்பாங்க. அதை அப்படியே பார்த்து ரசிச்சுட்டு கடைகளில் சாப்பாடு, ட்ரிங்க்ஸு இதெல்லாம் கிடைக்கும். ஸோ நீங்கள் வாங்கி என்ஜாய் பண்ணிக்கலாம். அப்படியே அந்த சைடு அந்த காயல் சேர இடம்னு இருந்துச்சுல, ஸோ அதையும் காட்டிடுறேன் உங்களுக்கு. எப்படி வந்து அந்த அழகாக வந்து அந்த தண்ணி வந்து வந்து கடலில் வந்து சேருதுன்னு. அப்படியே அந்த சேர இடத்துக்கு வந்தாச்சு. இது பார்த்தீங்கன்னா அந்த காயல் தண்ணி, அந்த தண்ணி வந்து அப்படியே போய் வந்து பாருங்கள், அப்படியே கடலோடு சேருது பார்த்தீங்களா. இந்த காட்சியே பார்க்க அழகாக இருக்குங்க. அந்த நதியிலேருந்து வர்ற தண்ணி அப்படியே போய் கடலோட சேர்றது. அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஒர்க்கு போயிட்டு இருக்குங்க. தெப்பம் மாதிரி ஏதோ கட்டுறாங்கன்னு நினைக்கிறேன். நம்மளும் தெப்பம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. இந்த சின்ன சின்னது மீன் பிடிக்கிறதுக்கா இல்லை தண்ணியோட ஃப்ளோவை கம்மி பண்ணுறதுக்கா இல்லை நிப்பாட்டுறதுக்கான்னு தெரில. ஸோ சின்ன ஒர்க்கு போயிட்டுருக்கு. ஆள்கள்லாம் வந்து அப்படியே ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. எனக்கு அதை விட ரொம்ப பிடிச்சது இந்த வியூ தாங்க. செம்மையாக இருக்குது பாருங்களேன். அந்த நதி அப்படியே இறங்கி வருது. அப்படியே ரெண்டு சைடும் தென்னை மரம் இதெல்லாம் இருக்குது பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஏன் அந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னா, இந்த இடம் இருக்குல்ல, இந்த அழகாக இருக்குது அழகாக இருக்குன்னு சொன்னேன்ல ஒரு இடம், இந்த இடத்துக்குள்ளே தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கயாக்கிங் பண்ணுவாங்களாங்க. ஸோ கேட்டேன் என்ன ஏது வேலை ஏதுன்னு கேட்டேன். ஹாஃப் அன் ஹவருக்கு வந்து 500 ரூபாவா. ஸோ விருப்பம் இருந்தால் நீங்கள் வந்து பண்ணிக்கிங்க. அதுக்குள்ளே செட்டப்பு தான் அது. ஏன்னா தண்ணி இங்கே பிளாக் பண்ணிட்டாங்கன்னா டக்குன்னு இங்கே வந்து போகாது, இங்கே வந்து நின்றுன்றதுக்காண்டி அவங்க வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்குள்ளே கயாக்கிங் பண்ணலாங்க. செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்கும். வந்தீங்கன்னா மறக்காமல் நீங்கள் பண்ணுங்கள். எல்லா சீசனும் பண்ணலாம். இப்போ கூட பண்ணலாம் அப்படி சொன்னாங்க. ஸோ நம்ம அடுத்த இடங்கள் போக வேண்டியது இருக்குது. போயிட்டு பார்ப்போம். டைம் இருந்தால் எனக்குமே வந்து இங்கே கயாக்கிங் பண்ணணும் ரொம்ப ஆசைங்க. அது இந்த மாதிரி இடத்துல வந்து பண்ணால் இன்னும் பியூட்டிஃபுல்லாக செம்மையாக இருக்கும். ஸோ பார்ப்போம் என்ன ஏதுன்னு வந்து விசாரிச்சுட்டு பட்ஜெட் எதுவும் கரெக்டாக வருதா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அடுத்த இடத்துக்கு வேறு போகணும் இன்றைக்கி நம்ம. ஸோ ரஷ் இல்லை, எல்லாத்தையும் கவர் பண்ணிடுவோமே அப்படின்ட்டு தான், வேறு ஒன்றும் கிடையாது.
பார்த்தீங்கன்னா ஸ்டெப் இரிகேஷன் சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இங்கே அப்படியே அந்த ஒவ்வொரு ஸ்டெப்பு ஸ்டெப்பாக கட்டி அதில் வந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
Whisper by endless waves of a calm blue sky.
பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஃபோர்ட்டுக்குள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்தோன்னா பின்னாடி செக்யூரிட்டி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து நம்ம ஒரு ஐடி கார்டு வாங்கி பேர் எழுதி அட்ரஸ் எழுதி நம்மளுக்கு ஒரு நம்பர் கொடுக்குறாங்க. ஸோ அந்த நம்பர் ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ போகும்போது அவங்கள்ட்ட சொல்லிட்டு போகணும், இந்த நம்பர் என் நம்பர் அப்படின்னு சொல்லும்போது எக்ஸிட் பண்ணணும். கொஞ்சம் செக்யூரிட்டி ரீசன்ஸ், ஏன்னா இது வந்து ப்ரொடெக்டட் ஏரியா மாதிரி. ஸோ இதெல்லாம் ஒரு மானுமெண்ட்டுங்க. ஸோ இப்போ ஃபோர்ட்டுக்குள்ளே வந்தாச்சு. கொஞ்சம் பெரிய ஃபோட்டோ தாங்க இருக்குது. எப்பா ஓ நல்லா இருக்குங்க. நான் ஒரு ஏற்கனவே ஒரு போன வீடியோவில் ஒரு ஃபோர்ட் போட்டிருப்பேன், அது சின்னமாக ஸ்டார் ஷேப்பில் இருந்துச்சு. பட் இது சூப்பராக இருக்குது. கேப்போ டி ராமா அழகாக இருக்குங்க. உள்ளே வந்தீங்கன்னா அந்த எனக்கு அது ரொம்ப பிடிச்சது. கரெக்டாக அப்படியே ஏறி உள்ளே வரும். உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு அழகான சர்ச்சு. சொன்னேன்ல, ப்ரொடெக்டட் மானுமெண்ட்டுங்க இது. Site has been declared to be a state importance under the Goa Daman Diu and ancient monuments அப்படின்னு இதில் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ கல்லறையாக இருக்க வாய்ப்பு நிறையா இருக்குது. ஏன்னா கல்லறைக்கிட்டே இந்த மாதிரிலாம் தோண்டுவாங்க. இல்லை என்னென்னு தெரிஞ்சால் நீங்கள் வந்து சொல்லுங்கள். வழக்கம் போல் அங்கே கோட்டை மதில் சுவர் மாதிரி ஃபோர்ட் அதை அப்படியே வந்து கவர் பண்ணி வச்சுருக்காங்க. பெரிய பெரிய கற்கள். நீங்கள் இந்த சைடு பார்த்தீங்கனாலே இந்த மாதிரி கற்கள் தான் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. இதுக்கு பேர் என்னென்னு தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள். நான் வந்து லோக்கல்ஸ்கிட்ட கேட்டு பார்த்தேன், அவங்க ஒரு பேர் சொன்னாங்க, எனக்கு வாயிலே நுழையலை. ஸோ அந்த கல்லை வச்சு தான் ஃபுல் கோட்டையே வந்து அப்படியே மொத்தமாக கட்டியிருக்காங்க. அப்படியே உள்ளே வந்தாச்சு. ஸோ இப்போ நம்ம பார்த்தோம்ல அந்த சர்ச் கிடையாது, சேப்பல். கிறிஸ்டின்ஸுக்கு, அதுவும் இந்த கடலோர பகுதியில் இருக்க கிறிஸ்டின்ஸ், அதாவது இந்த கேரளாவில் அப்புறம் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க சேப்பலுக்கும் சர்ச்சுக்குள்ள வித்தியாசம் வந்து நிறையா தெரியும். ஸோ நான் வந்து சேப்பலுக்கும் சர்ச்சுக்கு என்ன வித்தியாசம் சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த ஃபோட்டோட கொஞ்சம் ஹிஸ்ட்ரிஸ்லாம் அப்படியே நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா 1763 சுண்டா கிங்ஸால் கட்டப்பட்டதுங்க, ஓகேவா? இந்த மொத்த ஃபோர்ட் பின்னாடி பார்க்குறீங்களே, இந்த மொத்த ஃபோர்ட்டு அவங்களால கட்டப்பட்டது. பட் இதுக்கப்புறம் இங்கே போர்ச்சுகீஸ் படையெடுப்பு இருந்துச்சு. உங்களுக்கே தெரியும் கோவா ஃபேமஸ் ஆனது இந்த போர்ச்சுகீஸோட படையெடுப்பு. அவங்களோட அந்த ஆர்கிடெக்சர்லாம் இங்கே வந்ததுக்கு காரணமே அவங்க இங்கே படையெடுத்து வந்தனால இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்தையும் எப்படி ஆக்குபை பண்ணாங்களா, அது மாதிரி இந்த ஃபோர்ட்டையும் அவங்க ஆக்குபை பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த செயின்ட் ஆண்டனிஸ் சாப்பல் பேர் வந்து செயின்ட் ஆண்டனிஸ் சாப்பல். ஸோ அவங்க வந்ததுக்கப்புறம் அந்த சாப்பல் கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோர்ட்டை பற்றி சொல்லணுன்னா, இந்த ஃபோர்ட்டை சுற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு குழி மாதிரி இருக்கும். ஏன்னா அதுக்குள்ளே தண்ணி நிரப்பியிருப்பாங்க. நீங்கள் தஞ்சை பெரிய கோவில் போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த என்ட்ரன்ஸ்குள்ளே போகும்போதே ஒரு வாக்கியா மாதிரி, பெரிய வாக்கியா மாதிரி சுற்றி அப்படியே கட்டியிருப்பாங்க. எதுக்கு? தண்ணி நிரப்பி முதலைகள்லாம் இருந்ததாக ஒரு கதைகள் இருக்குது. ஸோ அதே மாதிரி இந்த ஃபோட்டோ சுற்றி அப்படியே வந்து அதை தோண்டி வச்சு தண்ணியெலாம் நிரப்பியிருப்பாங்க. நீங்கள் உங்களுக்கு இங்கே பார்த்தாலே தெரியும் எவ்வளோ பச்சை பசேன்னு அப்படியே ஒரு மினி ஊரே இருக்குது இதுக்குள்ளே. அந்த மாதிரி ஒரு அழகான இதில் இருக்குங்க. அதுவும் இல்லாமல் இது வந்து 19th சென்ச்சுரியில் மிலிட்ரி வந்து இன்ஃபேண்ட்ரிக்கும் அப்புறம் வந்து ஒரு ஆர்ட்ரி குவார்ட்டர்ஸாக யூஸ் பண்ணுறதுக்காண்டி வந்து இந்த இதை வந்து மாற்றி வச்சுக்கிட்டாங்க 19th சென்ச்சுரியிலங்க. ஏங்க இது கோட்டையா இல்லை எதுவும் வேறு எதுவான்னு தெரியலையேங்க. பாருங்க எவ்வளோ பெருசு. ஆக்சுவலாக அந்த கோட்டைக்குள்ளே வந்தோன்னே சின்னமான இடம் அப்படின்னு நினச்சேன். இல்லைங்க, எத்தனையோ ஏக்கர் கணக்குங்க இதெல்லாம். மொரட்டாக இருக்குது. எப்பா என்றாது, யாருமே இல்லை, நான் மட்டும்தான். யாருக்கும் பெருசாக இந்த ட்ரிப்புக்கு வந்தால், கோவா வந்தால் மெயினாக மதுபானம், சிகரெட்டு எல்லாமே இங்கே கிடைக்கும். இல்லீகல் ஐட்டம்ஸுமே இங்கே கிடைக்குது. ஸோ அதுக்கு தான் என்ஜாய் பண்ணுறதுக்கு பெருசாக வராங்க. ஒரு ஹாஸ்டலோ ஒரு ரூமோ புக் பண்ணிட்டு என்ஜாய் பண்ணுறாங்க. அது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம். பட் நான் சஜஸ்ட் பண்ணுறது இந்த மாதிரி இடங்களுக்கு வாங்க, வந்து இதை அழகாக பார்த்து ரசிச்சுட்டு போங்க. பாருங்க, நான் பார்த்த நாலாவதோ மூணாவதோ அடுத்த ஆழம் வரும். ஏங்க உள்ளுக்குள்ளே விவசாயம் பண்ணியே வாழலாம் போல இருக்குங்க. இந்த கோட்டையை மட்டும் என்கிட்ட கொடுத்துட்டாங்கன்னா, கோட்டை அப்புறம் அந்த சர்ச்சு பக்கத்தில் ஒரு வீடு மாதிரி கட்டிட்டு அழகாக மியூசிக் சிஸ்டம், ஒரு பெரிய டிவி, இன்டர்நெட்டு வச்சிட்டிங்கன்னா போதும். நான் பாட்டு அழகாக இங்கே விவசாயம் பண்ணி பொழைச்சிக்கிட்டு நிம்மதியாக ஜாலியாக இருப்பேன். யாரையும் தொந்தரவு பண்ண மாட்டேன், என்னையும் யாரும் தொந்தரவு பண்ண வேணாம். ஃப்ரெண்ட்ஸுக்கு மட்டும் வீக்கெண்ட் ஆகிட்டா ஒரு பார்ட்டி போட்டு ஃப்ரெண்ட்ஸு கூட அவங்க வர வச்சு ஜாலியாக அப்படி போகலாம். கொஞ்சம் இதில் விழுந்துருப்பேங்க. மதுர் சோறு வந்தாச்சு. மதுர் சோறுக்கு அங்கிட்டு பார்த்தீங்கன்னா கடல், அந்த அலை சவுண்டு நல்லா கேட்குதுங்க. ஸோ காய்ஸ், வந்தால் இந்த மாதிரி இடங்களும் சுற்றி பாருங்க. போய்கிட்டே இருக்கு, நான் எங்கே போகிறேன்னே தெரியலை, அந்த மாதிரி போய்கிட்டே இருக்கேன். நல்லா வழுக்குதுங்க. செப்பல் மாற்றணும்னு நினைக்கிறேன் கொஞ்சம். ஏன்னா அப்போலேருந்து பார்த்தீங்கன்னா வழுக்கிட்டு தான் இருக்குது. அப்பா கடல் வியூ கிடச்சிருச்சு, நல்லா இருக்கு. ஆஹா, எனக்கு சொன்னேன் இல்லை இந்த சைடு கடல் இருக்குன்னு, உங்களுக்கு காட்டுறேன் இருங்க. ஏதாவது வியூ பாயிண்ட் மாதிரி கண்டிப்பாக இருக்கும். தான் சொல்லி முடிக்கல, வியூ பாயிண்ட் வந்துருச்சுல. வாவ், சொந்தமாக தலைவன் அந்த டைம்லேயே ஒரு பீச் வாங்கி போட்டிருக்காருங்க. பாருங்க வியூவை பாருங்க. அது வந்து ஒரு ஜங்ஷன் ஏரியா மாதிரி. ஸோ மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா தெரியுறாங்களா மக்கள், செம்மையாக இருக்குது. வாங்க வந்து இந்த மாதிரி இடத்தெல்லாம் பார்த்து அப்படியே பாருங்க, எவ்வளோ பச்சை பசேன்னு இருக்குன்னு பாருங்களே. செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா.
இதை விட என்னங்க வேணும் சொல்லுங்கள். எனக்குலாம் ரொம்ப நாள் ஆசை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இடத்துல ரொம்ப ஹில்ஸும் போயிடக்கூடாது, ரொம்ப பிளெயினாகவும் இருக்கக்கூடாது. எங்கள் ஊர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பிளெயின் தான். ஊட்டி மாதிரி ரொம்ப ஹில்ஸாக இருந்தாலும் கொஞ்சம் லைட்டாக பிரச்சனை தான். பட் இந்த கோவா பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டும் இருக்குது, அப்படியே ஏறி ஏறி சின்ன சின்ன மலைகளாக சூப்பராக இருக்குது. அதெல்லாம் எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு. பெரிய சிட்டி வேறு கோவான்றது, உங்களுக்கு கிடைக்காத பொருளே கிடையாது. என்ன பெருசாக அந்த மேனுஃபேக்சரிங் அப்புறம் அந்த தயாரிப்புகள் வந்து மற்ற மும்பையாக இருக்கட்டும், சென்னையாக இருக்கட்டும், திருப்பூராக இருக்கட்டும், ஹைதராபாத்தாக இருக்கட்டும், அங்கே வந்து இந்த மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ்லாம் அதிகம். இங்கே அது மட்டும் கொஞ்சம் கம்மி. ஆனால் ஊர் அப்படியே பச்சை பச்சைன்னு அப்படியே செம்மையாக இருக்குங்க. This is the another side of கோவாங்க. இவ்வளோ நேரம் நல்லா வெயில் அடிச்சுக்கிட்டு இருந்தாரா, மான்சூன் சீசன் வேறையா, மழை பெய்யுதுங்க, மழை பெய்யுது. கொஞ்சம் லைட்டாக துரு துருன்னு தான் பெய்யுது, அதனால பெருசாக பிரச்சனை கிடையாது. ரொம்ப பெய்ய ஆரம்பிச்சிச்சுன்னா இன்னும் நம்ம வந்து பெபல் பீச் போகணும், பட்டர்ஃப்ளை பீச் போகணும், கோலா பீச் போகணும், இதெல்லாம் பார்க்கணும். ஸோ தெய்வமே கொஞ்சம் ஏதாவது கருணை காட்டுங்களே யாராச்சும், இயற்கை மாதா கொஞ்சம் மழையை மட்டும் இன்னைக்கு, ஏன்னா நேற்று செம மழை, அதனால பெருசாக வீடியோ எடுக்க முடியல. இன்னைக்கு இப்படி ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் கஷ்டம்தாங்க. பாய், இந்த சர்ச்சுக்கு ஒரு பாய் சொல்லிடுவோம். Bye bye church. Sorry, church இல்லை, சாப்பல். ஆமாம், சர்ச்சுக்கும் சாப்பலுக்கும் வித்தியாசம் உங்களுக்கு சொல்கிறாரு என்னன்னு பார்த்தீங்களா? அதாவது சர்ச்சில் வந்து நற்கருணை, நற்கருணை இருக்கும். அதே மாதிரி சிலைகள் அந்த இதுவெல்லாம் இருக்கும். அது என்ன சொல்லுவாங்க, மாதா சிலை, ஜீசஸ் சிலை, அவங்க அப்பாவோட சிலை, இதெல்லாம் இருக்கும். இதோட மினியேச்சர் வெர்ஷன் தான் சாப்பல், வேறு ஒன்றும் கிடையாது. உள்ள ஒரு சொரூபம் இருக்கும், அதை வந்து இங்கே வந்து எல்லோரும் வழிபடுவாங்க. அதுதான் சர்ச்சுக்கும் சாப்பலுக்குள்ள வித்தியாசங்க. ஓகே, பார்த்து முடிச்சாச்சு. இப்போ அடுத்தடுத்த ஸ்பாட்டுக்கு போகணும். இனி இந்த பட்டர்ஃப்ளை பீச் நல்லா இருக்கும்னு சொன்னாங்க எல்லோரும், பட்டர்ஃப்ளை பீச்சும் பெபல் பீச்சும். ஸோ இப்போ அடுத்து அதை நோக்கி தாங்க போகணும். இதுதாங்க அவங்க சொன்ன அந்த குழி சொன்னாங்களே, ரெண்டு சைடுமே குழி இருக்குன்னு உங்களுக்கு தெரியுதான்னு தெரில. இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு குழி, இது ஃபுல்லாக தண்ணி நிரப்பி வச்சுருவாங்க. அதே மாதிரி இந்த சைடு இருக்குது, நம்ம தஞ்சாவூரில் இருக்கிற மாதிரி தான் இந்த சைடும். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தண்ணி நிரப்பி ஆபத்தான முதலைகள் அந்த மாதிரி இந்த மாதிரிலாம் போட்டு வச்சுக்கிட்டு அவங்க சேஃப்டிக்கு ப்ளே பண்ணிக்குவாங்க. அடுத்து நம்ம வந்து அடுத்த ஸ்பாட்டுக்கு போவோம். ஓகே வாங்க. சரி, பார்க்காதவங்களுக்கு இன்னொரு மென்ஷன், இப்போ தான் முதல்ல வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு சொல்ல மறந்துருப்பேன். இந்த வண்டியில் நம்ம தலைவன் வந்து தமிழ்நாட்டிலேருந்து தேவகோட்டையிலேருந்து கோவா வரைக்கும் எடுத்துகிட்டு ஓட்டிகிட்டே வந்துட்டேன். So mention for my boy. இவனுக்கு ஏதாவது பேர் வைக்கணும்னு இருக்கேன். என் பழைய ஸ்கூட்டிக்கு ஸ்கூபின்னு பேர் வச்சுருந்தேன். ஸோ இவனுக்கு ஏதாவது பேர் வைக்கணும். உங்களுக்கு நல்லா பேர் தெரிஞ்சால் சொல்லுங்கள், நல்லா மாசாக கிளாஸாக இருக்கிற மாதிரி.